அண்ணா.
அண்ணாண்ணா குண்டுச்சல் கை வச்சு வித்தியை செத்து போயிடுவேன்.
வேற என்னன்னு கூப்பிடுறது?
அண்ணாங்கிற வார்த்தையை வாழ்க்கையில் அறவே பிடிக்காது.
சரி.
அண்ணாண்ணா நான் அன்னைக்கே போறேன்.
தாத்தா.
ஆ, பாட்டி வச்சுக்கிட்டு இருந்தோம் தாத்தன்.
போனால் போகட்டும்.
இல்லை, இருக்கட்டும், அண்ணாருமே பாவம்.
ஏன்?
இருக்கட்டும் சாமி.
நெல்ல இருக்கிறீங்களா?
நெல் இருக்க போல மிஷின் வந்துருச்சு. யாரும் அறுக்கறதில்ல இப்போ பொம்பளைங்களாம்.
அப்படியா?
அதே அறுத்துட்டு அதே செமையை சுற்றி போட்டு போயிருது.
அது இல்ல.
ஆ.
நல்லா இருக்கிறீங்களான்னு கேட்டேன்.
அருமையா இருக்கிறேங்கண்ணே.
அப்படியா?
ஆமா.
இன்று அரங்கேற்றம் செய்த நாடகத்தின் பெயர் தெரியுமாடி?
சரி சாமி.
எப்படி?
அருமையான நாடகம்.
என்ன நாடகம்?
தூக்கு ராணி அழுத்து ராஜா.
என்ன நாடகம்?
தூக்கு ராணி அழுத்து ராஜா.
ஏன் கழுத்து மளிகை வாயினா அப்படியே பேசுவாங்க.
இல்லைன்னா சங்கிலி புங்கிலி கதவு துற.
ஆ?
என் பொண்டாட்டி சங்கிலி, நான் மேலே ஏறி பிங்கிலி.
கூப்பிடுறாங்க பாரு உள்ள.
ஓய். ஆ அண்ணா, 10 டீ ஒரு பால் கொண்டுட்டு வாங்கண்ணா.
எருமை ஊத்துங்க.
ஓயால் கூத்து கொண்டு போயிருக்கும் பாரு.
குடிக்கிட்டோம்.
என்ன ஓப்பா சாமி, டீ கேட்குறாங்க, ஒரு 5 டீ கொண்டு வாங்க சாமி. மத்தாளுக்காருக்கு ஒரு பீ காப்பி நல்லா வேவிச்சு கொண்டாங்க.
ஏய், என்ன?
டீ தானே? ஏன் காப்பிக்கு தூள் நல்லா வேவிச்சு கொண்டாங்க சொன்னேன்.
அது வரைச்சா ஏன்னு சொல்ல புரியும்.
கசக்குதா அண்ணா? தூள் கம்மியாக போட்டு வேவிச்சு கொண்டாண்ணா பீ காப்பி.
ஏய், வளவளன்னு பேசிட்டு இருக்காத.
பாக்கி செடு.
இருந்தாலும் ஸ்ரீ மகாபாரதத்தில் ஒரு பாகமாக விளங்கக்கூடிய கர்ணன் முக்தி மோட்சம் என்னும் நாடகத்தில் தற்பார் விஷயமாக நான் வந்திருக்கிறேனே.
சரி. ஆ. அப்படியே சரோஜா தேவி மாதிரி.
உண்மைதான்.
காலேஜ் பிள்ளை மாதிரி.
ஆ, தொட்டு பேசாதடா, விளக்கு மாத்திரை அடிச்சு போடுவேன்.
தட்டுனா ரத்தம் வரும். சரி, இப்படி என் தங்கச்சாட்டம் வந்து நிக்கிறியா கண்ணு?
உண்மைதான்.
யார் சாமி நீ?
இது என்ன சர்க்கார் முட்டுக்கலாடா? கையை கொண்டு இங்க வைக்கிறேன்.
பூ மிதிக்கணும் கம்முனு.
இல்ல.
இல்லை.
அப்படி இருந்தாலும் அடியே.
ஆ. அம்மா.
நான் யார்?
யாரு?
என்னுடைய பெயர் என்ன?
ஆ.
நான் யார் வீட்டு பாப்பா?
எனக்கு என்னம்மா தெரியும்? எனக்கு என்னம்மா தெரியும்?
அடடடடட.
யார் வீட்டு பாப்பா?
நான் எங்கிட்டியா?
என் கூத்தியா வீட்டுல தூங்கிட்டு இருக்கிற 2 மணி தான் பால் கறக்க எந்திரிப்பா 5 மணிக்கு.
அது இல்ல, என்னுடைய நாமதீனங்கள் என்ன?
சொன்னால் விளக்கம்.
ஒவ்வொன்றாக வஜனிக்கும் போது செவி கூர்ந்து ஆமோதிக்க வேண்டும்.
ஆமாங்க.
எக்கச்சக்கம் ஏடாகூடம் பேசின நாக்கு இழுத்து வச்சு அறுத்து போடுவேன்.
நாக்கு இழுத்து வச்சிருக்காத, பூக்கு இழுத்து வச்சிரு நல்ல கட்சி.
ஆ.
நான் திவ்ய பனி மலரா, திவ்ய பனி மலரா.
என்ன பண்ற? வேணாம்.
தாதிமார்களா?
கண்ணே பாப்பா.
என்னுடைய பெயர் நாமங்களை அறிவித்தேனே.
சரி சாமி.
உனக்கு தெரிந்ததா என்ன?
சொன்னால் விளக்கம்.
அப்படியா?
ம்.
திவ்ய பனிமலர.
ஆ.
நான் ஜெகனமோகனம் உள்ள.
சரி.
ஆயிரம் ஆயிரம் மின்னலிலே ஒரு ஜோதி மின்னலை போல.
ஆ.
மச்ச விழி அழகி.
ஆ.
உச்சமே இல்லாத ரூபி.
சரி.
அன்பிலும் பண்பிலும் பாசத்திலும் சிறந்து விளங்கக்கூடிய என்னுடைய பெயர் தேவி பொன்னுருவி என்று தெரிவிக்கலாம்.
ஆ. ம். அருமையான பெயரம்மா, தேவி பொன்னுருவி உன்னுடைய பெயர்.
உண்மைதான்.
தேவி பொன்னுருவி பெற்ற தாய் தந்தை யாரு?
10 மாதம் 300 நாள் 3000 தசை வினாடிகள் அங்கத்திலே தான் சுமந்தாரே என்னுடைய மாதா பிதா யார் தெரியுமா?
ஆ ஆ ஆ யாரம்மா நீ தாய் தந்தை யாரு?
நான் எப்படி பிறந்தேன்? உன்னை போன்ற ஒரு மானிட பிண்டமா இல்ல நான் தெய்வீக பிண்டமா?
ஆ அம்மா, எங்களுது ஒரு அரை கிலோ, உங்களுக்கு ஒரு முக்கால் கிலோ ஆகுமா?
ஓய், என்னது? ஏன்டா அப்படி அழிஞ்சு போற?
ஒரு காலு கிலோ சேர்த்து இருக்கும்.
மானிட
பிண்டமா இல்ல நான் தெய்வீக பிண்டம் டி?
பிண்டமா?
உண்மைதான்.
சொன்னால் விளக்கம்.
கருவி உருவாகி என்னது?
யார் கொடுக்குறா? கருவாடு 1 ரூபாய்க்கு. இப்போ கால் கிலோ கருவாடு 120.
120 இல்லை, 250.
அதான் அது நீ கறி கருவாடு, நான் குஞ்சு கருவாடு சொல்கிறேன்.
ஏய், அது இல்ல. ஒரு கருவி ஒரு உருவமாகி, அந்த உருவமே ஒரு பிண்டமாகி, அந்த பிண்டமே ஒரு சரீரமாகி, ஒரு தாயின் அங்கத்தின் வழியாக நான் ஜனனமானவளா?
ஆ ஆ ஆ எப்படிமா பிறந்தாய்?
பிறப்பின் ரகசியம் என்ன
உன்னுடைய பிறப்பு ரகசியம் உனக்கு தெரியும், என்னுடைய பிறப்பின் ரகசியம் எனக்கு தெரியும்.
சொல்லட்டுமா? எப்படி?
எங்க அம்மா சதா, எங்க அப்பா விடா, நான் வந்துட்டேன்.
என்ன முட்டி சந்திலையா?
இல்ல பொட்டாளி சேர்த்தல.
ஏன்டா சந்தியா சொல்றது மட்டும்தான் கேட்கணுவா? நம்ம சாமி கும்பிடுற ஏன் தொட்டு பேசாத, தள்ளி நில்டா.
ஆமாம்மா, கும்பிடணும் இல்லை, தொடமாட்டேன் சாமி. எனக்கு தெரியும், நீ வீட்டு தோணும் போய் நீ தண்ணி ஊற்றலன்னு. நான் எப்படி தொடுவேன் போய்? நான் காலையில் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போகிறேன், நாமக்கலுக்கு. ஆ
என்னை 10 மாதம் 300 நாள் 3000 திசை வினாடிகள் அங்கத்தில் தான் சுமந்தாரே கண்ணம்மா.
அம்மா. ஆ ஆ
போராம தேசத்தை ஆண்டு வரக்கூடிய பொன்னுராஜன் பூங்கோதையினுடைய வளர்ப்பு தாய் வளர்ப்பு தந்தை.
ஆ பொன்னுராஜனும் பூங்கோதையும் வளர்ப்பு தாய் வளர்ப்பு தந்தையா?
உண்மைதான்.
சரி, எப்படிமா?
பிறப்பின் ரகசியம் எப்படி தெரியுமா? அடியே, பொன்னுராஜனுக்கும் பூங்கோதை அம்மாவுக்கும் சில ஆண்டு காலமாக புத்திர சந்தானம் இல்லை, குழந்தை பாக்கியம் இல்லை.
ஆ சரி. ஆ
அந்த நாட்டினுடைய குரு பெரியோர்கள் சாஸ்திரங்களை கணித்து எப்படி ஒரு அக்னி யாகம் நடத்தினால் உனக்கு புத்திர சந்தானம் கிடைக்கும் என்று என்னுடைய தந்தையாரிடம் குரு பெரியோர்கள் கூறினார்கள்.
ஆ எப்படிமா? ஆ ஆ ஆஹா ஆ
அதன்படி அதாவது என்னுடைய அரண்மனையில் உள்ள பொண்ணை எல்லாம் முறுக்கி ஒரு யாகம் நடத்துகிறார் என்னுடைய தாய் தந்தையும்.
ஆ சரி.
அந்த பொண்ணை எல்லாம் முறுக்கி யாகம் நடத்தும் போது அந்த பொண்ணை உருக்கி நான் பிறந்ததனால் எனக்கு பெயர் பொன்னுருக்கி.
ஆ ஆ ஓ, முதல்ல உன் பேரை பொன்னுருக்கி.
பொன் என்றால் என்ன?
பொண்ணுன்றா தங்கங்க, தங்கம்.
தங்கம். தங்கத்தை எல்லாம் உருக்கி பிறந்ததால் என்னுடைய பெயர் பொன்னுருக்கி.
ஆ சரி.
நாளடைவில் பொன்னுருவி எனவும் பெயர் சூட்டினார்கள்.
ஆ பொண்ணுருக்கியா இருந்து நாலாடையில் அப்படியே பொண்ணுருவியா மாறிட்டேன்.
உண்மைதான்.
சரி அம்மா.
அப்படி இருந்தாலும் ஈரெட்டு 16 தக்க பருவமங்கையான உடனே எனக்கு திருமணமானது.
அம்மா. ஆ கல்யாணம் ஆச்சா?
ஆமாடி.
அம்மா, திருமணம் முடிச்ச கணவர் பேர் என்னம்மா?
ஓய், ஏன் அப்படி மேல நிமிந்துக்கிட்டு பேசுற?
நீ இருக்கிறது 8 அடியில் இருக்கிற, நான் 4 அடி தானமா இருக்கிறேன்.
வேற வழியே இல்லை.
அதுக்கு ஈடு கொடுக்கணுமில்ல.
அப்படியா?
ஆ இல்லை சேர் வாங்கி போட்டு அறிக்கிட்டா?
மாலையிட்ட மன்னவர் யார் தெரியுமா?
யாரம்மா?
அவர் எப்பேற்பட்ட அழகு தெரியுமா?
ஐயோ, சொன்னால் தானே தெரியும்.
சொல்லட்டுமா? ஒரு கற்புடைய மங்கை தன்னுடைய கணவர் பேரை தன் வாயால சொல்ல மாட்டாளாம்.
கற்பனை மங்கைகள்
தன்னுடைய கணவர் பேரை தன் வாயால சொல்ல மாட்டாளாம்.
என் பொண்டாட்டி கூட அப்படிதான்.
எப்படி?
யார் போய் கேட்டாலும் பேரை வாய் சொல்லி சொல்ல மாட்டான்.
சரி,
பேரை மட்டும் சொல்ல மாட்டான்.
பேரை மட்டும் சொல்ல மாட்டான். அவன் எங்க குடிச்சிட்டு கிடக்குறான ஆளுக்காரன், அவனே அங்க தேடிட்டு வர்றீங்க, விளக்கமா தடிச்சு விடுன்னு விடுவாங்க.
ஆகட்டும் வா.
ஆ சரி.
என்ன மாலை மூடித்தாரம்மா.
என்ன தாளத்தையே போடுற?
நீ இதுவே தான் அழுகுன்னு நினைக்காத. அம்மா மன்னனோட பேரை சொல்வேன், என்னுடைய தோழி பெண்ணே.
ஆ
என்ன மாலை மூடித்தாரம்மா, மன்னனோட பேரை சொல்வேன். என்ன தாலி தரித்தாரம்மா.
ஓ
அம்மா தையலாரும் பேருரைப்பே, என்னுடைய தோழி பெண்ணே.
ஓ
அம்மா தாலி தரித்தாரம்மா, தையலாரும் பேருரைப்பே.
ஆமாசாமி.
அம்மா என்ன மாலை தள்ள முடித்தாரம்மா. அம்மம்மா
போடுங்க போடுங்க. ஓ
அம்மா என்ன மாலை முடித்தாரம்மா. அம்மா
ஆமா சாமி.
அம்மா மாலை முடித்த
ஐயோ என் கடவுளை கடவுளை, எல்லாம் சிரிக்குதுன்னு அல்லுநாதி புறக்காலி சிரிச்சான்.
எப்படி
கண்ணு பாப்பா.
மாலையிட்ட மன்னவர் யார் தெரியுமா?
யாரம்மா?
அடியே, அங்க தேசத்தை பொற்பிடமாக ஆண்டு வரக்கூடிய கொடைவள்ளல் மாவீரன் கர்ண மகாராஜனையே நான் திருமணம் செய்தேன்.
அம்மா ஆ ஆ கொடைவள்ளல் மாவீரன் கருண மகாராஜனை திருமணம் முடித்தாயா?
உண்மைதான்.
சரியம்மா.
திருமணம் செய்து இரவோடு இரவு என்னை சேர்ந்ததால் அழகான ஒரு ஆண் குழந்தையை பெற்றெடுத்தோம்.
ஆ ஆ இரவோடு இரவு ஒன்று சேர்ந்து ஒரு அழகான ஆண் குழந்தையா?
வாழைக்கு எத்தனை குலை?
வாழைக்கு ஒரு குலை.
வாழைக்கு ஒரு கிளை போல விஸ்வகேது என்று சொல்லக்கூடிய மகனை நாங்கள் ஈண்டெடுத்தோம்.
ஆ விஸ்வகேது என்று ஒரு மகனை ஈன்றெடுத்து பெற்றெடுத்து எங்க வாழ்ந்து வரீங்க?
உண்மைதான். தாயும் பிள்ளையும் தனிமையில் வாழ்ந்து வருகின்றோம்.
தாயும் பிள்ளை தனிமை இல்லையா?
உண்மைதான்.
என்ன காரணம் அம்மா?
என்ன காரணம் தெரியுமா?
ஆ
அம்மா, அவன் தேரோட்டி பிள்ளை அம்மா, தேர்பாகன் மைந்தனோடி.
ஓ
அம்மா தேரோட்டி பிள்ளை அம்மா, தேர்பாக மைந்தனோடி.
ஓ
அம்மா வங்க தேச கண்ணனில அதிரதே பிள்ளை அம்மா.
ஆஹா
கண்ணம்மா, ஒரு நாள் ஒரு தினத்தில் இப்பேற்பட்ட பாரும் சபையை போல் என்னுடைய கணவர் சிம்மாதானத்தில் பாரும் சபையில் இப்படி அமர்ந்திருந்தார்.
ஆம் ஆ சரி.
அப்போது மன்னாதி மன்னர்கள், மகுடமுடி வேந்தர்கள், சிற்றரசர்கள், இளவரசர்கள் அனைவற்று பேரும் சபையில் அமர்ந்திருந்தார்கள்.
ஆ ஆ ஆ ஆ
அப்போது அதாவது உங்களுடைய நாட்டின் தேரை ஓட்டக்கூடிய தேர்பாக நதிரதன் உங்களுடைய நாட்டின் வழியாக வரும் பொழுது அவரை பார்த்து என்னுடைய கணவர் எழுந்து நின்று கை கட்டி மௌனமாக நின்று கொண்டிருந்தார்.
ஆ சரி. ஆ
அப்படி இருந்தாலும் மௌனமாக நின்று கொண்டிருந்தார்.
ஆ சரி.
அப்போது என்னுடைய கணவரிடம் நான் எதுவும் கேட்கவில்லை.
ஆ
கணவர் மனைவியும் தனிமையில் இருக்கும் போது என்னுடைய கணவரிடம் நான் கேட்டேன்.
ஆ ஆ ஆ
அவர் சொன்னார், அவர் தான் என்னுடைய தந்தை என்று என்னிடம் சொன்னார்.
சரி.
அட பாவி சண்டாளா, போயும் போய் தேர்பாக நதிரதன், அதாவது தேரோட்டியுடைய மகனா நீ?
ஆ ஆ
போராம்ப தேசத்தை ஆண்டு வரக்கூடிய இளவரசி நான் உனக்கு நான் தேர்பாகனை நான் திருமணம் செய்தேனா என்று என்னுடைய மகன் விஸ்வகேதுவை அழைத்துக் கொண்டு என்னுடைய நாடு போராம்ப தேசத்துக்கு சென்றேன்.
ஆ சரி. ஆ ஆ
அப்போது புறப்படும் போது என்னுடைய கணவராகப்பட்டவர் முந்தானை சிலையை எட்டு பிடித்தார்.
ஆ அப்புறம் ஆ
பிடித்த முந்தானை சிலையை முழம் போட்டு கிழித்து விட்டேன். அப்போது
எட்டு முந்தாணி சீலை எட்டி பிடித்து அதை முளை போட்டு கிழித்து எறிந்து விட்டு வந்தியா?
கிழித்தெறிந்து விட்டு என்னுடைய மகன் விஸ்வகேதுவை அழைத்துக் கொண்டு போராம தேசத்திற்கு வந்து விட்டேன்.
சரி, ஆ பொறாம தேசத்துக்கு வந்துட்டியாம்மா?
உண்மைதான்.
அடாடாடா, ஒரு சின்ன தப்பு பண்ணிவிட்டியாம்மா.
கோமாளிக்கு எதுவும் வந்துருக்குப்பா. எப்படி?
என்ன தப்பி?
கணவனுடைய கை முந்தாணி சீலை மேல பட்டதுன்னு சொல்லி முளை போட்டு கிழிச்செஞ்சுன்னு சொல்ற.
ஆமா,
உனக்கு ஒரு மகன் விஸ்வகேது இருக்கிறான்னு சொல்ற.
நிச்சயமாக.
அந்த குழந்தை பெக்கக்குள்ள உன் கணவனுடைய கை காலெல்லாம் உன் மேல படாதே இருந்திருக்கும்.
அதுக்கு
அதனால நீ என்ன பண்றீங்கன்னு இருந்திருக்கணும் அதையும்.
ஏ செத்து போன தையில எப்பெல்லாம் காத்தால வேண்டி பேசாதுடா.
பிடித்த முந்தாணி சிலையை முளம் போட்டு கிழித்தெறிந்து விட்டு என்னுடைய மகன் விஸ்வகேதுவை அழைத்துக் கொண்டு போராம தேசத்தில் வாழ்ந்து வருகின்றேன்.
ஆ ஆ சரி, அது என்ன பண்ணணும்? கோசக்காயா தெரியறதுக்கு ஏன் போட்டுக்கிற? சரி விடு, என்ன வாழ்க்கையில் நடந்தது.
ஏன்டா அப்படி அழிஞ்சு போற?
சோப்பு போட்டு போட்டு கழுவி
சரி, நான் என்னத்துக்கு மாசமா போறேன்?
நாசமா போயிருவேன்.
நீ தான் மாசமா போவ.
இப்படியே தான் போவேன்.
இப்படியே தான் ஜல்டாபுரம் நேராக நங்கொல்லி எல்லை கொண்டு வந்து அப்படியே எங்க ஊர் சாத்தப்பாடி காமினேரி.
இந்த மகாமுனி புனுக்கு ஒரு கரண்டி எண்ணெய் தராது.
அவர் கேட்டுக்கிற 4 லிட்டர் கொடுக்குறதுக்குற. அப்படி நாளாடிக்கு இப்போ மீன் பொறிக்க உனக்கு 2 லிட்டர் வேணுமா?
எதுக்கு? எனக்கு என்னத்துக்கு?
நீ எனக்கு தங்கச்சி மாதிரி.
போனால் போகட்டும், கையை பிடிக்காத. அப்படி இருந்தாலும் அடியே, இன்றைய தினத்தில் எனக்கு நித்திரை ஆகுவது போல் தோணுகிறது.
ஆ அம்மா, ஆ
எடுத்து போட ஐயா சிம்மாதனத்தை.
இத்தனை வருவது போல இருக்கிறதா அம்மா?
உண்மைதான். நான் சற்று நேரம் நித்திரை ஆகின்றேன்.
சரி
எனக்கு தாலாட்டு பாடுவாயா?
அம்மா, எனது தோல் வாய் தான் இருக்குது. இந்த தோல் வாயில தாலாட்டு பாடணுமா?
அட சந்து பல்ல, தாலாட்டு பாடுவாயான்னு கேக்குறேன்.
பாடுமையா.
தாலாட்டு பாட்டு.
சரி உட்காருமா, பாடுறேன். அமருமா சிமாதானத்துல.
ஆகட்டும், எதையும் பிடிக்க வேண்டாம், பாட்டு மட்டும் பாடினா போதும்.
அம்மா ஏதாச்சும் பிடிச்சி விடணுமா? பிடிச்சி விட்றதுன்னா 10 ரூபா, பிடிச்சி விட்றதுன்னா 10 ரூபா கொஞ்சம் இருக்குது, பிடிச்சி விட்றேன். ஆ சாமி ராரி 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 ராரா சாமி ராரி ரெண்டு துரீரா.
ஆமா.
அம்மா துரி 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 துராரோ. சாமி உனக்கு ராரி ரெண்டு ராரி ராம்.
ஆரி ஆரி ஆரி.
அடியே கண்ணம்மா, ஆகாத கனவெல்லாம் கண்டிருக்கின்றடி தாதிமார்களா.
எப்படி அம்மா கனவு கண்ட?
கோடி கொடங்கையில கொட்டு மேல முன்ன வர, மாலை மறுக்கையில என் மாதா வீட்டு சீரு வர, அதை ஆந்தை அலற கண்டேன், ஆகாத சொப்பனம் கண்டேன், பட்டத்து வெள்ளையானை பாரிலே சாய்ந்து விழுவ கண்டேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அம்மா, என்னுடைய நாட்டு மக்களுக்கு ஏதாவது இடையூறு நேரம் போகிறது என்று தெரியவில்லை.
ஆ
என்னுடைய மகன் விஸ்வகேதுக்கு ஏதாவது உபாயம் ஏற்படுகிறதோ ஒன்றும் புரியவில்லை.
சரி.
என்னுடைய தாய் தந்தைக்கு ஏதாவது இடையூறு ஏற்படுகிறதோ என்றும் ஒன்றும் எனக்கு தெரியவில்லை.
ஆ அம்மா, அம்மா, பட்ட பகலிலே கண்ட கனா பலிக்காதுன்னு பெரியவர்கள் சொல்வார்கள்.
இருந்தாலும் கண்ணம்மா, உண்மைதான்.
பட்ட பகலிலே யாரும் உறங்கக்கூடாது.
சரி,
பட்ட பகலிலே ஆடை இல்லாமல் நிர்வாணமா யாரும் குளிக்க கூடாது என்று நாட்டு மக்களுக்கு உத்தரவு போட்டது நீ.
நிச்சயமாக
நாட்டை ஆளக்கூடிய போராம தேசத்தை ஆண்டு வரக்கூடிய அம்மா மகாராணி நீ பொன்னுருவி.
உண்மைதான், உண்மைதான்.
நீயே இந்த சட்டத்தை நாட்டு மக்களுக்கு போட்டு விட்டு பட்ட பகலிலே உறங்கினாய்.
சரி,
ஏதோ கனவு கண்டேன்னு சொல்றீங்க, இது பலிக்காது.
உண்மைதான். சரி
உன் தாய் தந்தைக்கு எந்த இடையூறு வராது. உன் மகன் விஸ்வகேதுக்கும் எந்த இடையூறு வராது.
சரி சரி.
நாட்டு மக்களுக்கும் எந்த இடையூறு வராது. யாருக்கும் எந்த இடையூறு வராது. நீங்க அரண்மனையில் இருங்களம்மா,
அப்படியா? நான் அரண்மனையில் இருக்கின்றேன்.
தைரியமா இருங்க.
என்னை தேடி யாராவது வந்தால் என்னுடைய அனுமதி இல்லாமல் அரண்மனைக்கு உள்ளே அனுப்பக்கூடாது.
ஆ என் உயிரே போனாலும் உள்ள ஒரு ஸ்டெப் விட மாட்டேன்.
ஆமா,
நீ போய் உட்காரு.
பத்திரமாக காவல் புரிய வேண்டும்.
நீ போய் அருவாமனை மேல உட்காரு. போ.
ஓட்டர் காசு வருதுன்னு உள்ள விட்றாதடா டேய்.